வடக்கு பாகத்தில் வந்து ஏதேனும் தவறுகள் இருந்தால், வாஸ்து குறைகள் ஏதேனும் இருந்தாலோ, இல்லை வடக்கு பகுதியில் ஏதேனும் வந்து ஜன்னல்களே இல்லாமல் பொது சுவராகவே ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னாலோ அந்த வீட்டில் பணம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். குரோர் கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவர்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா வடமேற்கில் ஹால் போட்டிருப்பாங்க. வடமேற்கில் ஹால் போட்ட வீடுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறாங்க. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே மேற்கு பார்த்த வாசல் இருக்கும். வடகிழக்கில் பூஜை ரூம் வச்சுட்டோம் அப்படின்னா சன்லைட் வருவதில் தடை ஏற்பட்டுரும். நீங்கள் சும்மா இறைவனை கும்பிட்டு மட்டும் என்ன பிரயோஜனம்? உடல் ஆரோக்கியமாக இருக்கணுமா இல்லையா? வடகிழக்கு எப்பயுமே திறந்த நிலையிலையும் நேர்மறை ஆற்றல் உள்ள வரக்கூடிய அமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த நேர்மறை ஆற்றல் நேர்மறை ஆற்றல்னா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சரியான சூரிய ஒளியும் காற்றோட்டமும் சேர்ந்து வரக்கூடியது தான் நேர்மறை ஆற்றல். செப்டி டேங்கை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு மூலையை தவிர்த்து மற்ற எங்கேயுமே அமைக்கக்கூடாது. வடமேற்கு மூலை மட்டும்தான் செப்டி டேங்க் அமைப்பதற்குன்னு சரியான இடமா இருக்குது.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக வாஸ்து எஸ் செல்வா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து வாஸ்துல குறிப்பா பூஜை அறையில என்ன மாதிரியான வாஸ்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட சந்தேகம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டிற்கான பணவரவு அப்படிங்கிறது பொதுவா நம்முடைய நம்பிக்கை வந்து பூஜை அறையில இருந்து தான் வந்து ஆரம்பிக்கும். ஸோ இந்த பண வரவை அதிகரிக்கணும், இதற்கு வாஸ்துவுக்கும் பூஜை அறைக்கும் என்ன தொடர்பு இருக்கு சார்?
ஓகே, முதல்ல பணம் வருது அப்படின்னா நான்கு எட்டு திசைகளில் வடக்கு திசை தான் குபேர திசைன்னு சொன்னாங்க. சில பேர் வந்து குபேர மூலை தென்மேற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாஸ்திரங்களை என்ன சொல்லியிருக்குதுன்னா எட்டு திசைகளில் வடக்கு மத்திய பாகம் மட்டும்தான் குபேரனுடைய திக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ அந்த வடே வடக்கு பாகத்தில் வந்து ஏதேனும் தவறுகள் இருந்தால், வாஸ்து குறைகள் ஏதேனும் இருந்தாலோ, இல்லை வடக்கு பகுதியில் ஏதேனும் வந்து ஜன்னல்களே இல்லாமல் பொது சுவராகவே ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னாலோ அந்த வீட்டில் பணம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வீட்டில் பணப்பிரச்சனையே இருக்கக்கூடாது, மணி ஃப்ளோ நல்லா வந்துகிட்டே இருக்கணும், ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் வடக்கு பாகத்தில் அட்லீஸ்ட் கண்டிப்பாக ஒரு ஜன்னல் இருந்தே ஆகணும். அந்த ஜன்னலை திறந்தால் வீ வெளியே வானம் தெரியுது போல் ஒரு உரு உருவாக்கியிருக்கணும். அந்த மாதிரி கட்டமைப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த வீட்டில் பணம் சார்ந்த பாதிப்பு வராது. ஒரு சில வீடுகளில் பணம் வந்து அபரீதமாக வந்துட்டுருக்கும். ரொம்ப ஒரு குரோர் கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவர்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா வடமேற்கில் ஹால் போட்டிருப்பாங்க.
வடமேற்குல ஹால்
வடமேற்கில் ஹால் போட்ட வீடுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறாங்க.
எப்படி சார் அது?
அது ஒரு டேட்டா தான். இது மாதிரி வீடுகளில் போய் பார்த்தா அந்த டேட்டா வச்சு தான் சொல்கிறோம். நம்ம
இங்க நம்ம ஊர்கள்லயே
நம்ம கொங்கு பெல்ட்லாம் போனால் நிறைய வீட்டில் வடமேற்கில் போட்டிருப்பாங்க.
மேற்கு வாசல் வைத்த வீடுகளில் பெரும்பாலும் வடமேற்கில் தான் ஹால் இருக்கும். பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே மேற்கு பார்த்த வாசல் இருக்கும். அப்போ மேற்கு பார்த்த வாசல் வச்சுட்டாவே அங்கே வடமேற்கு வடமேற்கில் தான் ஹாலே வரும். தென்மேற்கில் பெட்ரூம் வந்துடும், வடமேற்கில் ஹால் வந்துடும். அந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மணி ஃப்ளோ நிறைய இருக்கும். அந்த வீடுகளில் வேறு ஏதாவது திசைகளில் பாதிப்பு இருந்தால் அந்த அது அதுக்கான பாதிப்பு அங்கே இருக்க தான் செய்யும். ஆனால் பணத்தால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ ஒரு வீட்டில் பணம் வரணும்னா வடக்கு திசை ஜன்னல் இருக்கணும், வடமேற்கில் ஹால் இருக்கலாம், வடகிழக்கில் ஹால் இருந்தாலும் பணம் நிறைய வரும்.
ஓகே
சரிங்களா? அப்போ வடக்கு திசை தான். அதே மாதிரி வடக்கு திசையில் ஜன்னல் திறந்தால் ஆறு காலி இடங்களும் நிறைய இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது பணமழை அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. இப்போ பூஜை அறை அப்படின்னு நம்ம வந்துட்டோம்னா எந்த திசையில பூஜை அறை அமைக்கணும்?
சரிங்க. இப்போ பூஜை அறை அப்படிங்கும் பொழுது இந்த சாஸ்திரங்களில் பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நூல்கள்லையும் ஒவ்வொரு விதமாக நூ எழுதியிருக்காங்க. இப்போ இந்த வாஸ்து எப்படின்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது. ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொரு வல்லுநர்கள் வந்து இப்போ வாஸ்து சாஸ்திரத்தை எழுதியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இருந்த கட்டமைப்பு எப்படியோ. இப்போ ஆதிகால மனிதன் குகையில் வாழ்ந்தான், அதுக்கப்புறம் குடிசை, இப்படி ஒவ்வொரு மாறி மாறி வருதுல்ல. அப்போ அந்த காலகட்டங்களில் இருந்த வல்லுநர்கள், சிறந்த அறிவாளிகள் எல்லாருமே ஒவ்வொரு மாதிரி நூல்கள் எழுதியிருக்காங்க. அதில் ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வடகிழக்கில் பூஜை ரூம் அறை வைத்தால் நல்லது அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த பூஜை செய்யக்கூடிய சமுதாயத்தினர் இருக்காங்கல்ல, பிராமண சமுதாயத்தினர், அவர்கள் எல்லாமே வடகிழக்கில் தான் பூஜை ரூம் வச்சுருந்தாங்க. ஏன்னா வடகிழக்கில் பூஜை ரூம் வச்சுருந்தா அப்படின்னா அவர்களுக்கு இறையா இறை சம்பந்தப்பட்ட நம்பி இறையனுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இறை இறைப்பணி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க வடகிழக்கில் பூஜை ரூம் வச்சுக்கிட்டாங்க. சதா அவங்களுக்கு இறைப்பணி தான் அவங்களுடைய வேலை. ஆனால் இறைப்பணி இல்லாத மற்றவர்களுக்கு வடகிழக்கில் பூஜை ரூம் வச்சுட்டாங்கன்னா அவங்க இல்லற வாழ்க்கை சரியாக நடத்த மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் பூஜை செய்கிறது, எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போகிறது, வீட்டினுடைய நல்லது கெட்டது எதுவும் கண்டுக்காமல் இருக்கிறது, இறைவன் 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 அப்படின்னே போயிட்டே இருப்பாங்க அவங்க. ஆனால் ஒரு வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், சரியான வள சீரான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கணும். இந்த வடகிழக்கில் பூஜை ரூம் வச்சுட்டா அவங்க உபாசன தெய்வத்தை வழிபடக்கூடியவர்களாக இருப்பாங்க பொதுவாகவே. அதே போல் வடகிழக்கில் பூஜை ரூம் வச்சுட்டோம் அப்படின்னா சன்லைட் வருவதில் தடை ஏற்பட்டுரும். இன்னும் சும்மா இறைவனை கும்பிட்டு மட்டும் என்ன பிரயோஜனம்? உடல் ஆரோக்கியமாக இருக்கணுமா இல்லையா? சென்னை போன்ற மாநகரங்களில் பெரும்பாலும் வடகிழக்கில் தான் பூஜை ரூம்.
ஓகே, அப்போ எந்த திசையில நம்ம அறை அமைக்கிறது சரியா இருக்கும்?
இந்த வடகிழக்கும் தென்மேற்கும் தவிர்த்து மற்ற திசைகளில் நீங்கள் எங்கே வேணால் வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
ம் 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 ஓகே.
லலிதா ம வாஸ்து மணிமாலைன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வடக்கு மத்திய பாகத்தில் வையின்னு சொல்லியிருக்காங்க.
பிருகு சம்ஹீதைன்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதில் வடகிழக்கில் வை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஒரு வல்லுநர்களும் ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்களா? ஆனால் இந்த வடக்கு மத்திய பாகமும் வடகிழக்கும் தவிர்த்து அதேமாதிரி தென்மேற்கும் தவிர்த்த வீடு பூஜை ரூம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கு.
ஓகே. ஸோ இந்த பூஜை அறைக்கான வாஸ்து சொன்னீங்க. இதுலயே உள்ள வந்து பூஜை படங்கள் வைக்க வேண்டிய திசை அப்படி ஏதாவது குறிப்பிட்டிருக்கா சார்?
இல்லை அப்படிலாம் இல்லை. ஓகே, நம்ம இதில் வந்து தெற்கு பார்த்த விளக்கேற்றக்கூடாது, தெற்கு பார்த்து படங்கள் வைக்கக்கூடாது. மற்றபடி கிழக்கு பார்த்தோ மேற்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ படங்கள் வச்சுக்கலாம், அதில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இது ஒன்று மட்டுமே வாஸ்து வந்து வாழ்க்கையை நிர்ணயிக்காது, பூஜை அறை மட்டுமே வாழ்க்கையை நிர்ணயிக்காது. மற்ற அனைத்து கட்டமைப்புகளும் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியும். பூஜை அறை மட்டும் சரியாக இருக்குதுங்க, மற்றதெல்லாம் தப்புன்னா கண்டிப்பாக வாழ்க்கை பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே.
நேற்று கூட ஒரு வீட்டில் வடகிழக்கில் பூஜை ரூம் போட்டுட்டாங்க அப்படின்னு போட்ட வீட்டை இடித்து அவங்க வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு வந்து தாங்க நான் ரத்த கண்ணீர் விடுறேன், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன், பல பல லட்சங்களை இழந்துட்டேன் அப்படிங்கிறார். வடகிழக்கு பூஜை அறை மட்டுமே நன்மை செஞ்சிடாது, அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குது.
இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு நமக்கு, இப்போ வாஸ்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. இப்போ கூட ஒரு வீடு இடிச்சாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இதுக்கு இடிக்கிறது மட்டும்தான் ஒரே தீர்வா சார்?
அந்த பாதிக்கப்பட்ட இடத்தை இடிச்சிட்டோம் அப்படின்னாவே, இடிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னாவே அந்த இடத்துல ஒரு பெரிய ஜன்னல் வச்சிடலாம்ல வடகிழக்குல.
ம்.
வடகிழக்கு எப்பயுமே திறந்த நிலையிலையும் நேர்மறை ஆற்றல் உள்ள வரக்கூடிய அமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த நேர்மறை ஆற்றல் நேர்மறை ஆற்றல்னா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சரியான சூரிய ஒளியும் காற்றோட்டமும் சேர்ந்து வரக்கூடியது தான் நேர்மறை ஆற்றல்.
ஓகே. இது இல்லாம இப்ப படிக்கட்டோ இல்ல வந்து செப்டிக் டேங்கோ இந்த மாதிரி எது பாதிப்பு இருந்தாலும் அதை கண்டிப்பா அகற்றணுமா?
அதை எடுத்து அகற்றியே ஆகணும். இப்போ செப்டி டேங்க்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரைன் கேன்சர் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அந்த வீட்டில். ஏன்னா அங்கிருந்து வரக்கூடிய அந்த அந்த செப்டி டேங்க்லேருந்து வர கேஸ் வீட்டுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும்.
ஸோ இதுக்கான வாஸ்து அமைப்பு என்ன சார்? இப்ப செப்டிக் டேங்க் அப்படிங்கும்போது எந்த மூலையில நம்ம அமைக்கணும்?
செப்டி டேங்கை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு மூலையை தவிர்த்து மற்ற எங்கேயுமே அமைக்கக்கூடாது. வடமேற்கு மூலை மட்டும்தான் செப்டி டேங்க் அமைப்பதற்குன்னு சரியான இடமா இருக்குது. மற்ற எங்கே வச்சாலும் இப்போ பொதுவாக வந்து ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு வந்து கேன்சர் வருது அப்படின்ட்டாவே முதல்ல செப்டி டேங்க் இருக்கிறதுனால தான் தப்பு வரும்.
இப்போ ஒருவேளை அவங்க அதை மாத்தி அமைச்சிட்டாங்கன்னா இது சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கேன்சரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டேஜ் கணக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ட்ரீட்மெண்ட் லாங் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு தாண்டிட்டாங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
சரிங்களா? அப்போ அந்த ஆரம்ப காலங்கள்லேயே அதை பார்த்து அந்த செப்டி டேங்க் தெரிஞ்சிருச்சு மாற்றி வச்சுட்டாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த மாற்றி வச்சு குறிப்பிட்ட காலங்கள் இருக்கணும்ல, அதில் இருந்தால் தானே சரியாகும்.
ம் ம்.
அப்போ வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஸ்டேஜ் தாண்டிச்சுன்னா அவங்கள பிழைக்க முடியும், இது கஷ்டம்தான்.
இப்ப கேன்சர் மட்டும் இல்லாம குறிப்பிட்ட இந்த கழிவுநீர் தொட்டி வந்து பெண்களை ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும் உடல் ரீதியா அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஆமாம், இப்போ வந்து தென்கிழக்கில் சமையலறை தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ சமையலறைக்கு வெளியே அந்த பக்கம் வந்து ஒரு செப்டி டேங்க் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பையில் வந்து கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். அதாவது செப்டி டேங்க்னாவே இங்கே கேன்சர்னு நீங்கள் ஈக்குவல் டு போட்டுக்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு மோசமானது தான் செப்டி டேங்க்கு. கழிவறையும் அதே தான். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வயிறு சார்ந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ சுகர் வருது பார்த்தீங்களா ஒரு குடும்பத்தில், சுகர் வந்தால் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் கரெக்டாக போயிட்டு இருக்கும் ஒரு குடும்பத்தில். ஆனால் ஒருத்தருக்கு சரியே ஆகாது, என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் காலில் புண்ணு வருது, காலை எடுக்கணும், இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டே இருக்குதுல்ல. அந்த வீடுகளில் பார்த்தா கூட உங்களுக்கு தென்கிழக்கில் செப்டி டேங்க் இருக்கும், இல்லை தென்கிழக்கில் படிக்கட்டு போட்டு சன்லைட் வராத மாதிரி மூடி வச்சுருப்பாங்க படிக்கட்டை எலிவேஷனுக்காக.
ம், ம்.
அந்த வீடுகள்லையுமே கூட சுகர் வந்து காலை எடுக்கக்கூடிய சூழல் கூட வரும்.
அது ஏன் சார் இந்த நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தங்களுக்கு மட்டும் தொடர்ந்து பாதிப்பு அப்படிங்கிறது எப்படி
இல்லை நம்ம ஒருத்தருக்குன்னு எடுத்துக்கணும். முதல்ல வர்றது யாருக்குன்னா அந்த மூலையில் வர்றது பெண்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும். மற்றபடி அடுத்தடுத்து எல்லாத்துக்குமே வரும். இப்போ சுகர்னு எடுத்தால் அந்த குடும்பத்தில் எல்லாத்துக்குமே வரதான் செய்யும்,
எல்லாத்துக்கும் வரணும்னு இருக்கா சார்?
வரும். அந்த மாதிரி பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக வரும்.
இப்போ பொதுவா நம்ம வந்து வாஸ்து சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நோய்கள் தான் அதிகமா நம்ம வந்து சொல்றோம்.
ஃபர்ஸ்ட் நோய் தான், ஃபர்ஸ்ட் நோய் தான்.
உம் இப்ப கேன்சர் மாதிரியான பிரச்சனை, கர்ப்பப்பை, தைராய்டு, குழந்தையின்மை, இந்த மாதிரி தொடர்ந்து நோய்களை வந்து நம்ம குறிப்பிடுறோம். அந்த வாஸ்துக்கும் நோய்க்குமான தொடர்பு என்ன சார்?
அதான் இப்போ வாஸ்து அப்படின்னாவே நான் என்ன முதல்லயே சொன்னேன், ஒரு சரியான காற்றோட்டமும் சரியான சூரிய வெளிச்சம் வேணும் அப்படின்னு சொன்னோம். அது எதுக்காக வேணும் அப்படின்னா நமக்கு விட்டமின் டி, நோய் எதிர்ப்பு சத்து வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ச சன்லைட் வரணும். வீட்டில் இருக்கக்கூடிய கிருமிகளை, கிருமி நாசினிகளை கிருமி நாசினி போல் வேலை செய்யணும். அதாவது நே எதிர்மறை ஆற்றலை எடுக்கணும். இதுதானே. இது போயிட்டாவே நோய் வராது, சரிங்களா? அப்போ இந்த வாஸ்துல சன்லைட் வரலைனாவே அங்கே நோய் வருதுன்னு அர்த்தம். வீட்டுக்கு சன்லைட் வரலைனாவே நோய் அங்கே இருக்குது, அங்கே வீட்டில் உடல் ரீதியான பாதிப்பு இருக்குதுன்னு தான் அர்த்தம். வாஸ்துனாவே உடல் ஆரோக்கியத்துக்காக மட்டும்தான் ஃபஸ்ட்டு எடுத்தவனே. நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரெண்டாவது பட்சம். முதல்ல ஆரோக்கியமாக வாழு, சிந்திச்சு வாழு, நிம்மதியாக வாழு. இதுதான் வாஸ்துவோட கான்செப்ட். இதில் நீங்கள் மூணுமே சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நிறையா பணம் சம்பாதிப்ப. மேடம், ஒரு வீட்டில் நிம்மதி இருந்துட்டா எல்லாமே இருக்குமா இல்லையா? எல்லாத்துக்கும் என்ன தேவை? நிம்மதி தானே தேவை. அதுபோல் இங்கே நிம்மதியாக வாழணும் அப்படின்னா அங்கே வாஸ்துபடியான வீடுங்கிறது மிக முக்கியமானதாக இருக்குது.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து ஒரு வீட்டிற்கான பூஜை அறை அமைப்பு எப்படி இருக்கணும், அது மட்டும் இல்லாம ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய் வருது அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.